نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் ஒரு நபிவழி திருமணத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். பொதுவாக திருமணங்கள் என்றாலே மிகப்பெரிய ஒரு சிரமத்திற்குள்ளாகி மிகப்பெரிய ஒரு காரியத்தை சாதித்தை சாதித்ததை போன்ற ஒரு உணர்வுடன் நடத்தப்படுகின்ற ஒரு நிகழ்வாக நம் சமூகத்தில் நாம் பார்க்கிறோம். ஆனால் உண்மையிலே இஸ்லாம் காட்டி தந்திருக்கக்கூடிய திருமணம் என்பது மிகவும் இலகுவாக லேசான முறையில் நடைமுறைக்கு சாத்தியமான முறையிலே நடத்தப்படுகின்ற ஒரு திருமணமாகத்தான் இருக்கிறது. இந்த திருமணத்துடைய அடிப்படையான நோக்கத்தை, இந்த திருமணத்துடைய யதார்த்தத்தை சரியாக புரியக்கூடிய ஒருவர் திருமணத்தை நடத்தி வைப்பதையும் திருமணங்களை நடத்தி கொள்வதையும் இலகுவான முறையில் செய்து கொள்வார்கள் என்பதை குர்ஆன் சுன்னாவை சரியாக புரிந்து கொண்ட ஒருவர் மூலமாக அதை அறிந்து கொள்ள முடியும். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் இங்கே இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் கூட ஒரு இரண்டு பேர் புதிதாக மன வாழ்க்கையிலே ஆரம்பத்தில் கைகோர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள். மன வாழ்க்கைக்கு செல்லக்கூடிய அவர்களுக்கும் சரி, ஏற்கனவே மன வாழ்க்கையில் பல வருடங்களை கடந்து வரக்கூடியவர்களுக்கும் சரி, அனைவரும் நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டிய மிக முக்கியமான இஸ்லாத்தினுடைய சில செய்திகளை உங்களுக்கு சுருக்கமாக கூறலாம் என நினைக்கிறேன். அல்லாஹ் தாலா இந்த வாழ்க்கையில மனிதர்களை படைத்து மனிதர்களுக்கான ஒரு வாழ்க்கை வழிமுறையை ஏற்படுத்தி மனிதர்களெல்லாம் சிரமப்படுத்த நினைக்கல.
ஆ கொஞ்சம் பின்னுக்கு.
இது இஸ்லாத்துடைய ஒரு அடிப்படையான தத்துவம். இஸ்லாம் என்ன சொல்லுது? அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்லும் பொழுது லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா, எந்த ஒரு ஆத்மாவையும் அதனுடைய சக்திக்கு மீறி நாம் சிரமப்படுத்த மாட்டோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப இந்த உலக வாழ்க்கையில மனுஷனை சிரமப்படுத்தி கஷ்டப்படுத்தி அவனோட சக்திக்கு மீறிய ஒரு சுமையை அவன் மேல சுமத்தி அவனை நாசமாக்கணும் என்ற நோக்கம் ரப்புல் ஆலமீனுக்கு கிடையாது. அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்லும் போது அல்லாஹ் எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு இலகுவானதைத்தான் நாடுகிறான் என்று அல்லாஹ் சொல்றான். யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர. அல்லாஹ் உங்களுக்கு இலகுவானதை நாடுகிறான், சிரமத்தை நாடவில்லை என்றான். அப்ப லேசான ஒரு வழிமுறையை தான் இஸ்லாம் சொல்லுது. அப்ப நமக்கு மிகப்பெரிய கஷ்டமான ஒரு நெருக்கடியான ஒரு வாழ்க்கையாக திருமண வாழ்க்கை பலருடைய வாழ்க்கையில் அமைந்திருப்பதை பார்க்கிறோம். இதுக்கு காரணம் என்ன? அல்லாஹு ரப்புல் ஆலமீனா, அல்லாஹ் தான் நம்மளை சிரமப்படுத்தலன்றானே.
தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சிரமத்தை தருவானே தவிர சக்திக்கு மீறினதை அல்லாஹ் தர மாட்டான். அல்லாஹ் அப்படித்தான் வாழ்க்கையை அமைச்சு வச்சிருக்கிறான். ஆனா நாங்க நடைமுறையில பாக்குறோம், பலருடைய வாழ்க்கை ரொம்ப சிரமத்துக்குள்ளாகி ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கை என்றது மிகப்பெரிய ஒரு போராட்டம் மாதிரி, ஒரு போர்க்களம் மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். இதுக்கு காரணம் இஸ்லாம் தந்த இந்த இந்த வாழ்க்கை வழிமுறையை சரியா புரியாததுதான். அல்லாஹ் வந்து இந்த உலகத்துல நமக்கு அமைதிக்காகத்தான் இந்த திருமணத்தை ஏற்படுத்தியிருப்பதாக திருக்குர்ஆன்ல சொல்றான். வல்லதி ஜஅல லக்குமுல் வந்து இந்த ஏற்பாடை செய்யறான்னு சொன்னா லிதஸ்குனு இலைஹா, அவளிடம் நீங்கள் அமைதி பெறுவதற்காக அல்லாஹ் சொல்றான். அப்ப திருமண வாழ்க்கையில ஒரு அமைதியை ஏற்படுத்துறது தான் அல்லாஹ்வோட நோக்கம். வாழ்க்கைக்குள்ள நுழையும் போதே வாழ்க்கையில ஆரம்ப கட்டம் அதுதானே. நாங்க பிறந்ததுல இருந்து வந்தாலும் திருமணத்திலிருந்து நாங்க எடுத்துக்கொள்வோமே, அமைதியாக நீங்க வாழுங்க, நிம்மதியா வாழுங்கன்றதுக்காகத்தான் திருமணத்தை அல்லாஹ் தர்றான். இந்த அமைதியை பத்தி சொல்லும் பொழுது வேற வசனங்கள்ல அல்லாஹ் எப்படி சொல்றான்டா, இத நடைமுறையில இந்த அமை அமைதியை நீங்க உணர்றதா இருந்தா எப்படி உணரணும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வல்லதி ஜஅல லக்குமுல் லைல், அல்லாஹ் உங்களுக்கு இரவை ஏற்படுத்தி தந்திருக்கிறான். லிதஸ்குனு ஃபீஹி, அந்த இரவிலே நீங்கள் அமைதி பெற வேண்டும் என்று அதே லிதஸ்குனு என்ற வார்த்தையை, சக்கன் என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறான். இரவில் நாங்கள் அமைதி அடைவதை போன்று திருமண வாழ்க்கையிலும் அமைதியை அடைய வேண்டும். இரவுல என்ன அமைதி? மனுஷன் அல்லாஹ் இருபத்தி நாலு மணித்தியாலும் வேலை செய்யக்கூடியவன் அல்லாஹ் ஆக்கல. அல்லாஹ் மனுஷனை இருபத்தி நாலு மணித்தியாலும் நீ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு துன்புறுத்தப்பட்டு கொண்டே வாழன்னு அல்லாஹ் வைக்கல. அல்லாஹ் எப்படி வைக்கிறான்? பகல் நேரத்துல நீ உழைச்சி சாப்பிட்டா, பகல் நேரத்துல சிரமப்பட்டா, இரவு நேரத்துல ஓய்வடை. அந்த ஓய்வை நாங்க உணர்றோமா இல்லையா? தூக்கம் என்ற அந்த நிம்மதியை நாங்க அடைகிறோமா இல்லையா? இரவு நேரத்துல ஒரு குளிரான அமைதியான ஒரு நேரத்தை நாங்க அடைகிறோமா இல்லையா? இதே போலதான் உங்களோட திருமண வாழ்க்கையிலும் அமைதி இருக்கணும், இருக்கும் என்றான் அல்லாஹ். அமைதி இருக்கணும் என்றதை விடுங்க, அமைதி இருக்கும் என்றான் அல்லாஹ். அதுக்குதான் நான் துணையை ஏற்படுத்தி இருக்கிறேன் என்றான். ஆனா நம்ம நம்முடைய வாழ்க்கையில துணை என்றாலே என்ன நினைக்கிறோம்? இல்லற வாழ்க்கைக்காக துணை, அமைதிக்காக துணையெல்லாம் கிடையாது போல. பாலியல் தேவைகளுக்கு மாத்திரம் துணை மாதிரி ஒரு தோற்றத்தோட இந்த உலகம் என்ன செய்து இயங்கிக் கொண்டு இருக்குது. அந்த நிலைமையில அல்லாஹ் வைக்கல. அப்படி வைக்கிறதா இருந்தா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் ஜோடியை ஏற்படுத்துறான் தானே. எப்ப ஏற்படுத்துறான் சிந்திச்சு பாருங்க. முதல்லயே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் படைச்சு அதோட சேர்த்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய விலா எலும்புல இருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் படைக்கிறான். அந்த நேரத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பாலுணர்வு இருந்துச்சா? இருக்கல. ஜோடி என்பது இல்லற தேவைக்காக மாத்திரம்தான் என்று சொன்னால் பாலுணர்வே இல்லாத நேரத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் எதுக்கு ஜோடியை ஏற்படுத்துறான்? அப்படி அதுக்காக ஜோடி ஏற்படுத்தல. எதுக்கு ஏற்படுத்தினான்? ஒரு ஆறுதல், ஒரு அரவணைப்பு, ஒரு அமைதி, தனிமை இல்லாத நிலை, இந்த விஷயங்கள்ல நிம்மதியா இருக்கணும் என்பதற்காகத்தான். எப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பாலுணர்வு வந்துச்சு? ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இரண்டு பேரும் சேர்ந்து தடுக்கப்பட்ட மரத்துல கனியை சுவைத்தார்கள். அல்லாஹ் தடுத்த ஒரு கனியை சுவைக்கும் காரணத்தினால்தான் அல்லாஹ் தனது பாலுணர்வு ஏற்படுத்தினான். அதை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது ஃபஅகலா மின்ஹுமா ஃபபதத் லஹுமா சவ்ஆத்துஹுமா. அந்த கனியை சாப்பிட்ட பிறகுதான் ஆண்கள் பெண்கள் என்ற உணர்வே அவர்கள் இருவருக்கும் வந்தது, பால் உணர்வே ஏற்படுத்தி சென்றார். அப்ப இல்லறம் என்பது வெறுமனே தன்னுடைய மனைவியை உடல் தேவைக்காக இருக்கக்கூடிய ஒரு அம்சம் அல்ல, நிம்மதி கலந்ததாக இருக்கணும் என்றால் அதுவும் ஒரு அம்சமாக இருக்க வேண்டும். அதை தாண்டி சந்தோஷம், அதை தாண்டி ஒரு நிம்மதி மனைவியிடம் இருக்கிறது. மனைவியோடு அன்பாக நடந்து கொள்வது, அரவணைப்பாக நடந்து கொள்வது, விட்டு கொடுப்போட நடந்து கொள்வது, சந்தோஷமாக இருப்பதுல அடங்கும் என்பதை இஸ்லாம் இந்த விஷயத்துல சொல்றதை நாங்க பாக்குறோம். இதை மாத்திரம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டு விடல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்துக்கும் நிம்மதியை தர்றதுக்குரிய வழியை காட்டுறாங்க. இதே திருமணத்தை எடுத்துக்கோங்களே, ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? ஒரு வார்த்தை சொல்றாங்க. உலகத்துல பொதுவா எல்லா இடங்களையும் திருமணம் நடக்கும், திருமணங்கள் நடந்து ஜோடிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, ஆனா நிம்மதியை தொலைச்சு கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு காரணத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உலகத்துல நாலு காரணங்களுக்காக திருமணம் நடக்குது. ஒன்னாவது என்ன? லிமாலிஹா, செல்வத்துக்காக. ரெண்டாவது வலி ஹசபிஹா, அவளுடைய குடும்ப பாரம்பரியத்துக்காக. வலி ஜமாலிஹா, அவளுடைய அழகுக்காக. வலி தீனிஹா, நாலாவது மார்க்கத்துக்காக என்ற இந்த நாலு காரணங்களுக்காகத்தான் உலகத்துல ஒட்டுமொத்தமா திருமணம் நடக்குது. நாலுல ஒன்றோ ரெண்டோ கலந்தோ நிற்கும், இப்படி இருக்கும் என்றாங்க ரசூலுல்லாஹ். எதை ரசூலுல்லாஹ் தெரிவு செய்ய சொன்னாங்க? நிம்மதியா இருக்க வேண்டும் என்று சொன்னால் பல்ஃபர் பிதாத்தி தீன், மார்க்கம் உள்ளவளை தெரிவு செய்து கொள். ரசூல் அதோட விடாம அடுத்ததா சொல்றாங்க பாருங்க, தரிபத் யதா, இல்லையா நாசமா போயிரு. லேசா சொல்லிட்டாங்க. நிம்மதியா கல்யாணம் முடிச்சு வாழணுமா, மார்க்கம் உள்ளவளை தெரிவு செய், இல்லையா ரிசல்ட் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, உன்னோட வாழ்க்கை நாசமா போயிரும், வாழ்க்கையில நிம்மதியை தொலைச்சிருவாய். எதை அல்லாஹ் ரசூல் நிம்மதிக்கான வழி என்று சிலதை காட்டி வச்சிருக்கிறாங்களோ அந்த நிம்மதிக்கான வழியை நாங்க தேடாம கடைபிடிக்காம அல்லாஹ் ரசூல் எங்களோட வாழ்க்கையில அல்லாஹ் வந்து நிம்மதியை ஏற்படுத்தலையே நிம்மதியை ஏற்படுத்தலைன்னு புலம்பிக் கொண்டு இருந்தா சரி வருமா? சரி வராது. இதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சரி, மார்க்கம் வேண்டாம், அப்ப அழகான ஒரு பொண்ணை பிடிக்கிறது மார்க்கத்துல கூடாதா, அழகே பார்க்க கூடாதா என்ற மாதிரி கேள்வி வரும். மார்க்கம் அடிப்படை, மார்க்கத்துடன் அழகு இருந்தா பரவாயில்ல, மார்க்கத்துடன் செல்வம் இருந்தா பரவாயில்ல, மார்க்கத்துடன் குடும்ப பாரம்பரியம் இருந்தா பரவாயில்ல. இந்த மூணும் இருந்து இது எல்லாம் போச்சண்டா ஜீரோ ஆகிருவீங்க. இது இருந்து மூணு இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்னு இருந்தாலும் பரவாயில்ல, வாழ்க்கையில வெற்றி பெறலாம் என்ற ஒரு தத்துவத்தை இஸ்லாம் சொல்லி தருது. இது திருமண வாழ்க்கையில தெரிவுல. சரி, திருமணம் முடிச்சாச்சுன்னு வைங்களேன், மணமகனும் மணமகளும் திருமண வாழ்க்கைக்கு நுழையும் போது எப்படி வாழணும் என்று இஸ்லாம் கற்றுத் தருதா இல்லையா? அந்த வழிமுறையும் இஸ்லாம் விட்டு வச்சுச்சா? இப்ப மணமகனுக்கு நாங்க வாழ்த்து சொல்லுவோம், மணமகளுக்கு வாழ்த்து சொல்லுவோம். என்ன வாழ்த்து? பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ்வோட கடமைகள்ல பரக்கத் செய்யட்டும், அல்லாஹ்வோட உரிமைகளையும் பரக்கத் செய்யட்டும். திருமண வாழ்க்கையில கடமைகளும் இருக்குது, உரிமைகளும் இருக்குது. எங்களுக்கு கிடைக்க வேண்டியதும் இருக்குது, நாங்க கொடுக்க வேண்டியதும் இருக்குது. இது ரெண்டும் இஸ்லாத்துல உண்டு. இந்த ரெண்டுலையும் பரக்கத் செய்யணும் என்றதான் பிரார்த்தனையா இருக்கணுமா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிட்டு இந்த பரக்கத் எப்ப வரும்? வ ஜமா பைனகுமா ஃபீ கைர், நல்லதுல ரெண்டு பேரும் ஒன்று சேரு. ரெண்டு பேரும் எப்ப ஒன்று சேரணும்? திருமண வாழ்க்கையில நுழைஞ்சாச்சு, நிம்மதி அடையிறதுக்கு மார்க்கம் உள்ளவரையும் தெரிவு செஞ்சாச்சுன்னு வைங்க. அந்த நிம்மதி எப்ப கிடைக்குமெண்டா, கடைசி வர காட்டணும் லேபலா மார்க்கம் இருக்குது, மார்க்கம் இருக்குது, மார்க்கம் இருக்குது என்று லேபலை ஒட்டி கொள்ளாம நல்ல காரியங்கள்ல மட்டுமே ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழணும். தீமையான காரியங்கள் வருதா விட்டு விலகணும். இந்த வாழ்க்கையை இஸ்லாம் சொல்லுது. இதை கடைபிடிக்கிறாங்களா? நிறைய குடும்பங்கள் இருக்காது. கணவனும் மனைவியும் ஒண்டா சேர்ந்து சினிமா பார்த்தால் இது நல்ல காரியமா? ஆனா குடும்பம் எப்படி சொல்லும்? ஆஹா, ஜகஜோதியா வாழ்றாங்க பாருங்களேன், மாப்பிள்ளையும் பொண்டாட்டி சேர்ந்து நல்ல படம் பாக்குறாங்க, நிம்மதியா சந்தோஷமா இருக்கிறாங்க. இது நல்ல காரியம் இல்ல. கணவனும் மனைவியும் சேர்ந்து கத்தம் பாத்தியா கந்தூரி ஓதுறாங்களா? இது மார்க்கமா? இது ஒன்று சேர்ற இடமான்னு கேட்டா ஒன்று சேர்ற இடம் இல்ல. ரசூலுல்லாஹ் செஞ்சா செய்யணும், இல்லைன்னா விடணும், அப்படிதானே? இப்ப கணவன் மனைவி வந்து வாழ்றாங்க, ரெண்டு பேருக்கு மத்தியில சில சர்ச்சைகள் வரும். ரெண்டு உணர்வுகள், ரெண்டு வித்தியாசமான இடங்கள், ரெண்டு வித்தியாசமான பாரம்பரியங்கள், வித்தியாசமான குடும்பங்கள், ரெண்டு ஒன்று சேருதுன்னு வைங்களேன், நூத்துக்கு நூறு சதவீதம் மெச்சிங்கா இருக்குமா? கல்யாணம் முடிக்கிற டைம்ல சொல்லுவான், நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை என்று. அதுக்கு பிறகு தும்பு கட்டதான் காணாம போகும். வீட்டுல பிரச்சனை என்று வர ஆரம்பிச்சுன்னு சொன்னா அப்படி இருக்கும். பிரச்சனைகள் இல்லாத குடும்பங்கள் இருக்காது. ஆனா அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வரணும்னா என்ன செய்யணும்? இஸ்லாம் சொல்லுது, நல்லதுல ஒன்று சேருங்க, தீயதுல ஒன்று சேராதீங்க. இது அடிப்படை. நல்லது தீயது எப்படி தீர்மானிக்கிறது? சொந்த விருப்பத்திலையா? நான் ஒன்றை விரும்புறேன் அதனால் அது நல்லது, இப்படி தீர்மானிக்கிறதா? இல்ல. இஸ்லாம் எப்படி சொல்லுதுன்னா, அல்லாஹ் சொல்லிட்டான், மா கான லிமுமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் ஐ யகுன லஹுமுல் கியரத்து மின் அம்ரிஹி. மூமினான ஆணுக்கும் மூமினான பெண்ணுக்கும் அல்லாஹும் ரசூலும் ஒரு காரியத்தை தீர்மானித்து விட்டால் அதிலே சுய விருப்பம் கொள்வதற்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. இஸ்லாம் சொல்லியாச்சா? ரெண்டு பேர் ஒரு விஷயத்துல பிரச்சனை ஆகுதா, ரெண்டு பேரும் அந்தஸ்து, பாரம்பரியம், குடும்பம், வசதி தாழ்த்தி என்று பார்க்காம அல்லாஹ் ரசூல் என்ன சொன்னாங்க என்று முடிவெடுங்க. அந்த இடத்துல நீங்க நிம்மதியா வாழுவீங்க. சொந்த கருத்துக்கு இடம் கொடுக்காதீங்க, மார்க்க அடிப்படையிலே எல்லா காரியத்தையும் செய்யுங்க என்ற ஒரு அடிப்படையை இஸ்லாம் அழகா சொல்லி தருதா இல்லையா? இந்த வழிமுறையில இந்த சமூகம் வாழுதா? வாழல. பொம்புல நான் சொல்றதை கேட்கணும் என்று மாப்பிள்ளைய மாப்பிள்ளையிடம் எதிர்பார்க்கிறது, மாப்பிள்ளை நான் சொல்றதான் நீ கேட்கணும் என்று பொண்ணிடம் எதிர்பார்ப்பது, இந்த ஆணாதிக்கத்தாலும் அல்லது பெண்ணுடைய இந்த கட்டுப்படாத தன்மையாலும் நிறைய குடும்பங்கள் சிதறி கிடக்கிறத பார்க்கிறோம். இது நாங்க ஏற்படுத்தி கொண்டு வினையே தவிர அல்லாஹ் செஞ்ச ஒரு ஏற்பாடு. அல்லாஹ் அழகா தான் கெட்டலோக நமக்கு தந்திருக்கிறான். வாழ்றதுக்கு தத்துவத்தையும் சொல்லி தந்துட்டான், கெட்டலோகையும் கையில தந்து இருக்கிறான். இப்படி வாழுங்கப்பா, வாழ்ந்தா நிம்மதியா இருக்கலாம். இன்னொரு இடத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது, மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவுன்சா, யார் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நல்ல அமல்களை செய்து வஹுவ மூமின், மூமினாக இருந்த நிலையில் நல்ல அமல்களை யார் செய்கிறார்களோ அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஃபல நுஹையன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அவர்களை மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையிலே நாங்கள் வாழ வைப்போம் என்று அல்லாஹ் கேரண்டி எடுக்கிறான். மகிழ்ச்சியான வாழ்க்கையில வாழ்றதுக்கு யாருக்கு கேரண்டி என்ன? ஈமான் கொண்டு அல்லாஹ் ரசூல் சொன்ன அமல்களை செய்து கொண்டு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும், சந்தோஷமா இருப்பீங்க, ரெண்டு சாராரும் நிம்மதியா வாழ முடியும் என்று இஸ்லாம் சொல்லுது. இந்த வழிமுறைகளை நாங்க தேடி கண்டுபிடிச்சு கஷ்டப்பட்டு வாழ வேண்டிய ஒரு நிலை இல்லை. இஸ்லாம் நமக்கு காட்டி தந்தாச்சு. மனைவியோட சந்தோஷமா செல்லமா பேசுங்க எந்த நேரத்துல. இப்ப நீங்க பாப்பீங்க, திருமண மண்டபத்துல பெரிய மண்டபம் நடத்தி திருமணம் நடத்துவாங்க. அதுல பொண்ணை வந்து உடுப்பாட்டி வைப்பாங்க, மாப்பிள்ளையும் இருப்பாரு. மாப்பிள்ளை வந்து என்ன செய்வாரு, பொண்ணுக்கு வந்து ஊட்டி விடுவாரு. பாருங்க, மண்டபத்துல வச்சு ஊட்டி விடுவாரு. இத கேமரா பண்ணுவான், போட்டோ பண்ணுவான், பெருசா காட்டுவான். அன்றைக்கு ஊட்டி விடுறதுதான், கடைசி வர காலம் இனிமேல் ஊட்டி விட மாட்டான். ஏன்? உலகத்துக்கு காட்டுறதுக்காக சந்தோஷமா இருக்கிற மாதிரி காட்டுறாங்க, உள்ளுக்குள்ள பிரச்சனையா இருக்குது. அப்படி இருக்காம இந்த ஊட்டி விடுவது என்பது நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையில அன்றாடம் இருந்துச்சு. அந்த மாதிரி ஊட்டி விடுங்க, அது சதக்காவா நினைச்சு செய்யுங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் சாப்பிட்டு விட்டீர்களா உங்களுடைய விரல்களை நீங்கள் உறிஞ்சிக் கொள்ள வேண்டும். நாங்களே என்ன செய்யணும், விரலை அப்படி கழுவி போடாம அதுல இருக்கிற எச்சா நினைக்காம அதை என்ன செய்யணும், சாப்பிட்டு எடுத்துடணும். நீங்க அது செய்ய உங்களுக்கு முடியாட்டி உன மனைவி கிட்ட கொடுங்க, மனைவி கிட்ட கையை கொடுத்துடணும். இந்த விரலை கொஞ்சம் உறிஞ்சிக்கோங்க. இது ஒரு அன்பு கொடுக்குது பாருங்க, ஒரு பாசத்தை கொடுக்குது பாருங்க. எப்பயாவது செய்யறமா குடும்பத்துல, சி போ உன்னை கையை எடுத்துட்டு போ என்று பொண்டாட்டி விரட்டுவான். உண்ட கை சொறி பிடிச்ச கையை நான் வந்து சாப்பிடுறது கையை கழுவுறதும் இல்லை. இப்படி சண்டை பிடிக்கிறாங்களே தவிர இந்த அன்பு பிணக்கம் இருக்குதா? இல்ல. ஒன்றாக குளிக்க வேண்டும், ஒன்றாக இணைய வேண்டும் என்று பல இடங்கள்ல இஸ்லாம் சொல்லுது. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மனைவியை வந்து செல்ல பேரால கூப்பிடுவாங்க. ஆயிஷாவை வந்து ஐஸ் என்று சொல்லுவாங்க, ஐஸ் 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 என்று கூப்பிடுவாங்க செல்ல பேர்ல. இந்த மாதிரி ஒரு செல்ல பேரை வச்சு கூப்பிடக்கூடிய வழக்கம் நம்ம கிட்ட இருக்குதா? இல்ல. நம்மட பொண்டாட்டிட்ட பேர் கதீஜாண்டா கஜு என்று கூப்பிடுவாங்க. இது செல்ல பேர் இல்ல, இது பட்ட பேர் வைக்கிறது. நதியான்னு சொன்னா நடு வேண்டுவான். இவன் எப்ப பார்த்தாலும் நடுதான். இந்த மாதிரி இல்லாம சமூக வழக்கத்துல தங்கம் வெள்ளி பித்தளை பாத்திரம் என்ன சொல்லி கூப்பிட்டு கொள்ளலாம். இந்த மாதிரி ஒரு நட்பு ரசூலா காட்டி தரங்க பாருங்க. அந்த நபிகள் நாயகத்துடைய இல்லற வாழ்க்கையை தொடர்ச்சியாக நாம் வாழ்ந்து கொண்டு வந்தால் கடைசி வரைக்கும் நிம்மதியா சந்தோஷமா மகிழ்ச்சியா மார்க் அடிப்படையில் நம்முடைய பிள்ளைகளை அரவணைத்து அழகான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்கலாம். யாரும் விரல் நீட்ட முடியாத ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். அதுக்கு இஸ்லாத்துல மட்டும்தான் வழிகாட்டல் இருக்குது. குர்ஆன் ஹதீஸ்ல அதுக்கு நிறைய வழிகாட்டல் இருக்குது. அதை ஒவ்வொன்றாக நீங்க படிச்சு உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போங்க. இது புதிதாக திருமணத்துக்குள்ள நுழைகிறவருக்கும் சரி, ஏற்கனவே மிஸ் பண்ணியிருப்பாங்க நிறைய பேர் இந்த சம்பவங்களை. அவங்களோட வாழ்க்கைக்கும் சரி ஒரு படிப்பினையாக எடுத்து ஒரு சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து அல்லாஹ் குர்ஆன்ல சொன்ன அந்த துணை மூலம் அமைதி பெறக்கூடிய ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்றதுக்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக என்று கூறிக்கொண்டு மணமகனுக்கு அனைவரும் வாழ்த்து சொல்லி பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்க வ ஜமா பைனகுமா ஃபீ ஹைர் என்று மனநிறைவுடன் இஹ்லாசுடன் பரக்கத் நிறைந்த ஒரு வாழ்க்கைக்கு மணமகன் செல்ல வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையும் அவருக்கு செய்து, மணமகள் தரப்புக்கு பெண்களும் செய்து அவர்களுடைய நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு நாம் இஹ்லாஸாகவே துஆ செய்யுமாறும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி.